வணக்கம் மக்களே,
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோவை வந்து subscribe பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக யாருன்னா பார்க்குறவங்களா இருந்தால் ஒரு நல்ல லைக் ஒன்று போட்டுட்டு அப்படியே வீடியோவை பாருங்கள். எல்லாருமே பார்க்குறது கம்மியாகிக்கிட்டே போகுது. என்னாச்சு, பிடிக்கலையா? ஸ்டோரி பிடிக்கலையா? கதை பிடிக்கலையா? எங்கள் கதை பிடிக்கலையா?
நானும் கேட்கணும்னு இருந்தேன், பிடிக்கலையா அப்படின்னு.
யாருக்கும் சொல்ல வேணாமா? விட்டுறலாமா? சொல்லுங்கள், அதையும் சொல்லிடுங்க. விட்டுறவா இல்லை கதை ஸ்டோரி வேணுமான்னு சொல்லுங்கள், கதையை சொல்கிறேன். சரி, நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சொல்கிறேன். நேற்று வந்து நம்ம கிரகப்பிரவேசம் வைக்கலான்னு ரெடி ஆகிருக்கோம், வீடை முடிச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா?
ம்.
ஓரளவுக்கு மேஸ்திரி வந்து வீட்டை கட்டி கொடுத்துட்டாரு. நாங்களும் அடி இப்படின்னு என் மாமனாருக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, நீங்கள் சீக்கிரம் முடிச்சு கொடுங்க, கிரகப்பிரவேசம் வைக்கணும், நாங்கள் எங்கள் சொந்த வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்ட்டு நானும் எல்லாம் ஒரே போராட்டம் பண்ணி அவர் வந்து முடிச்சுட்டார். அப்படி இப்படின்ட்டு வீடை முடிச்சாச்சு. நல்லா அழகாக கட்டி முடிச்சுட்டாங்க. பெயிண்ட்டு லாஸ்ட் டேல தான் பெயிண்ட் அடிக்கிறாரு, நைட்டு வரைக்கும் பெயிண்ட் அடிக்கிறாரு. நாங்கள் அதை மீதியை பாதியை அப்படியே கழுவி கொண்டு வரோம். வீடை க்ளீன் பண்ணணும்ல, வீட்டை கழுவிக்கிட்டு இருக்கிறோம். கழுவி கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் போய் படுத்துட்டோம். படுத்துட்டு அதான் முதல் நாள் எல்லாம் இந்த க்ளீன்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். மறுநாள் காலையில் எல்லாம் கிரகப்பிரவேசத்துக்கு ரெடி ஆகிட்டோம். இதுக்கு நடுவில் வந்து இன்விடேஷன் எல்லாருக்கும் வச்சுட்டு வந்துட்டோம். சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துட்டோம். ஆனால் கடைசியாக எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண யாருமே வரல. எந்த சொந்தக்காரங்களும், அதாவது என் கூட பிறந்த எங்கள் அக்கா ஃபேமிலியில் எல்லாரும் அவங்களாம் வந்துட்டாங்க. அவரோட ஃபேமிலிலாம் வர்றது ரொம்ப ஒன்றுமே இல்லை, கஷ்டமாயிடுச்சு, வரல. காலையில் வருவாங்கன்னு நினச்சிட்டு நாங்களும் விட்டுட்டோம். அப்புறம் மறுநாள் காலையில் எங்கள் வீட்டிலேயே வந்து மாஸ்னா பூசை வச்சுருந்தோம். ஃபாதர்லாம் வருவாங்கள்ல, நம்ம கிறிஸ்டியனில் வந்து பூசையெல்லாம் வைப்பாங்கள்ல சர்ச்சில், அதே மாதிரி வீட்டில் வச்சோம் நாங்கள் பூசை. வீட்டில் நடந்துச்சு, சூப்பராக தான் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கிரகப்பிரவேசம் பண்ணி நாங்கள் இந்த இதெல்லாம் செய்ய மாட்டோம், இந்த ஹோமம் வளர்க்குறதெல்லாம் செய்யலைல்ல, பூசை தான் வச்சோம். நல்லா இருந்துச்சு. எல்லோரும் வந்துட்டாங்க. எங்கள் ஸ்ட்ரீட்டில் எல்லோரும் வந்து நல்லா நல்லா ஜாலியாக நடந்துச்சு. மாமாவை வந்து முதல் நாள் சாயந்தரமே வந்து அப்படியே தூக்கி, அவரை தூக்குற அளவுக்கு தான் இருந்தாங்க. மாமா அப்படி ஆயிட்டாங்கல்ல, உடம்பு தான் ரொம்ப முடியலையே, தூக்கிட்டு வந்து நிற்க வச்சு பாருங்க மாமா நம்ம வீடு, இந்த வீட்லேயே அந்த வீட்டில் இருந்து நல்லா பார்க்கலாம் வீடை. நாங்கள் வாடகைக்கு இருந்த வீட்டில் இருந்து நேராக அந்த வீட்டை பார்க்கலாம், கட்டின வீட்டை அப்படியே நிற்க வச்சு பாருங்க மாமா அப்படின்ட்டு அவங்க மகனும் தூக்கி இன்னொருத்தரும் சேர்ந்து தூக்கிட்டு வந்து நிற்க வச்சு காட்டினாங்க. நிற்கலாம் முடியல அவரை, அவங்களால மாமாவால் நிற்கலாம் முடியாது, படுத்து தான் இருப்பாங்க. பாத்ரூமுக்கெலாம் தூக்கிட்டு தான் போய் போகணும், அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அதனால தான் வேக வேகமாக எப்படியாவது அவரோட சொந்த வீட்டில் அவரை கொண்டு போய் இருக்க வைக்கணும், ஒரு வாழணும் அப்படின்றத தான் இவ்வளோ வேகமாக பண்ணோம்.
அதோட சரி பார்த்துட்டாரு அவர். நாங்கள் இங்கே கிரகப்பிரவேசம் காலையில் எல்லாம் நடந்துச்சு. சாப்பாடெல்லாம் நல்லா பயங்கரமாக கறி சாப்பாடு தான் செஞ்சோம். எல்லாம் வந்து நிறைய பேர் வரல, ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேர் வரல. ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலப்பா. கிரகப்பிரவேசம்னு பேர் தான், நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கல. எடுத்தாங்களா எடுக்கலையான்னு ஒன்றுமே காணாம். ஃபோட்டோலாம் இல்லவே இல்லை. இந்த புது வீடுன்றதுக்கு ஒரு ஃபோட்டோ கூட இல்லை. இவ்வளோ பண்ணி பழைய காலத்து கிராமத்து வாசிங்க மாதிரி ஆக்கிட்டாரு. இவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இவர் அப்படியே விட்டுட்டாரு. அவங்க ஃப்ரெண்டுங்க வராங்க பாறாங்க, அவ்வளோதான், ஒன்றுமே கண்டுக்கல. நானும் கேட்கல, நான் ஒரு பைத்தியக்காரி, நானும் கேட்கல. ஏன் ஃபோட்டோ எடுக்கலையாப்பா அப்படின்னு கூட கேட்கல நான். அதுக்கப்புறமா முடிஞ்சிச்சு, சாயந்தரம் ஆயிடுச்சு. எல்லாம் பாதி சாதம் சாப்பாடெல்லாம் அப்படியே மிச்சமாயிருச்சு. எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, கடகடன்னு எனக்கு கூட பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு எல்லாரையும் வர முடிஞ்சவங்க வந்துடுவாங்க, நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க. நானும் எடுத்துகிட்டு போய் நேராக ஓடி ஓடி போய் எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிட்டேன். அது வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, எல்லோரும் சாப்பிட்டாலும் அது பிரயோஜனமாக இருக்கும். எனக்கு அந்த ஹாஸ்டலுக்கெலாம் கொண்டு கொடுத்து விட முடியல. இவர் அவ்வளோதான், இவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. இவர் என்ன வேலையை ஆரம்பிப்பார்?
ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே போயாச்சு.
ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அவர் போயிட்டார், அவர் வேலையை ஆரம்பிக்க, டான்ஸ் ஆடுறதுக்கு.
ஆளு காணோம்.
அதோட சரி நல்லா குடிச்சிட்டு வந்துட்டார் அவர். நான் என்ன பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு பாத்திரம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பாத்திரங்களெல்லாம் கழுவி எடுத்து கொடுக்கணும் அந்த இதுக்கு. அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிற பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருக்கையிலே சோப்பியா ஓடியாருது. தாத்தா கிட்ட போய், எப்போவுமே அது தாத்தா கூட தான் உட்காந்துருக்கும். சோப்பி ஓடியாந்து அழுதுகிட்டே, அம்மா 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 வாங்க, தாத்தா ஒரு மாதிரியா இருக்கிறாங்க, என்னால் முடியல பார்க்க, மூச்சு வரல, ஒரு மாதிரி படுத்துருக்காங்கன்னு கத்திருச்சு. அதோட சரின்ட்டு எல்லாரும் அப்படியே போட்டுட்டு பக்கத்தில் தானே எதிர் வீடு, ஓடி போய் பார்த்தா தாத்தா இறந்துட்டாங்க, அவங்க சோப்பி தாத்தா. அப்புறம் என்ன, நல்ல வேளை நான் எல்லாத்தையுமே வந்து எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சது தான் எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அதை வேஸ்ட் ஆகாமல் நடந்துருச்சு அந்த பொருளும். அவருக்கு வந்து மாமாவுக்கு வந்து எதுவும் வீணாகக்கூடாது. அவர் வந்து அதை நின்று பார்க்கக்கூட அவரால் முடியாமல் தான் இருந்தார். அவருடைய ஸ்தானத்தில் இருந்து தான் நான் எல்லாமே பண்ணேன். அவரை நினச்சி தான் நான் பண்ணேன். ஐயோ நம்ம மாமனாருக்கு பிடிக்காதே, இதெல்லாம் வீணாகக்கூடாதே அப்படின்ட்டு எல்லாம் பண்ணி முடித்து எடுத்து கொடுத்து கொடுத்து யாருக்குன்னா கொடுத்தா திருப்தி ஆயிரும். அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டாருன்ட்டு நாங்கள்லாம் எல்லாம் சேர்ந்து அப்புறம் அழுது கிழுதுட்டு என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியல. அவரை அந்த வீட்டில் வைக்கிறதா எங்கே கொண்டு வர்றதான்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்ன பண்ணுறது, எப்படி பண்ணியிருந்துருக்கலாம், புது வீட்டில் கொண்டு வந்தது நல்லதா இல்லை அங்கேயே வச்சு எடுத்துருக்கிறது நல்லதான்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரியல. எனக்கு உண்மையிலே நான்லாம் அந்த டைம்லலாம் ரொம்ப விவரம் கெட்டு போய் தான் இருந்திருக்கிறேன். இப்போ யோசித்து பார்த்தா பைத்தியக்காரத்தனமாக நம்ம இருந்திருக்கோமே, எல்லாத்துக்கும் ஒரு வெகுளித்தனமாக அப்படி தான் இருந்தேன் நான். எதுவுமே தெரியாது. யாருன்னா சொன்னால் அதை அப்படியே செய்கிறது, அவங்க சொல்கிறாங்களா சரி அப்படி செய்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரி தான் நான் இருந்தேன் தவிர மற்றபடி சுயமாக எந்த முடிவுமே என்னால் எடுக்க முடியல. யார்கிட்ட சொல்லி சொல்லி தான் நான் முடிவெடுப்பேன். கடைசியில் பார்த்தா நைட்டு கொஞ்ச நேரத்து அப்புறம்
அப்புறமா அப்பா வந்தாங்க. வந்தோடனே டமால்னு அப்படியே விழுந்துட்டாங்க.
இல்லை, ஃபஸ்ட்டு அவரை தூக்கிட்டு வந்து அவரை மாமாவை, எங்கள் மாமாவை தூக்கிட்டு வந்து இந்த வீட்லேயே போட்டுருங்க, கிரகப்பிரவேசம் அன்னைக்கு தான் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்களுக்குலாம் தெரியணும், பெரியவங்க, இதுக்கு முன்னே உள்ள பெரியவங்களுக்கு தெரியணும். அந்த வீட்லேயே வெளியவே வச்சிருவாங்க இல்லையா, இல்லை இந்த வீட்லேயே இருந்து எடுத்துடலாம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சொன்னாங்க, ஒரு சிலர் சொன்னாங்க, ஏன் நீங்கள் அங்கே கொண்டாந்து போட்டீங்க அப்படின்னு கூட கேட்டாங்க. அந்த வீட்லேயே வச்சு நீங்கள் எடுத்து முடிச்சிருக்கலாம்ல, பக்கத்தில் தானே, எதிர் எதிரில் தானே இருக்குது, இருந்தாலும் அது புது வீட்டில் அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னாங்க. எங்களுக்கும் அது தெரியாதுப்பா. ஆனால் தூக்கிட்டு வந்து புது வீட்டில் வச்சாச்சு. அவர் இறந்துட்டாரு அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் கொண்டாந்து இங்கேயே வைங்கன்னு வச்சுட்டோம். அதோட இங்கே படுக்க வச்சுருந்தோமா பந்தல்லாம், அந்த பந்தலை அப்படியே பிரிக்கவே இல்லை. கிரகப்பிரவேசத்துக்கு இருந்த பந்தல் தான் இதுக்கும் அப்படியே வச்சாச்சு. காலையில் கிரகப்பிரவேசம், நைட்டு வந்து அவர் இறந்தது. அதோட சரின்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், நைட்டெல்லாம் விடிய விடிய, முதல் நாள் நைட்டும் எனக்கு தூக்கம் இல்லை. முதல் நாள், அதாவது 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு தூக்கமே இல்லை. துளி அளவு கூட நான் தூங்கலை. எல்லா வேலையும் நான் பார்த்து பார்த்து பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து வீடு சேர்க்கணும், சமையலுக்கு எல்லாம் தேவையும் எல்லாம் வாங்கிட்டு வரணும், எல்லாம். இவர் எதையுமே உருப்படியாக கண்டுக்கிறவே மாட்டார். அப்படி தான் குடிக்கிறதுலையே இன்ட்ரெஸ்ட்டாக சுற்றுவார். சாயந்தரம் ஆகிட்டா ஓடிடணும், குடிக்கிறதுக்கு போயிடணும். அந்த மாதிரி ஒரு ஒரு மனுஷனோட தான் நான் இருந்தேன். கடைசியாக கட்ட ஆரம்பிக்கல ஒழுங்காக இருந்தார், முடிக்கிற நேரம் மறுபடியும் பழைய குருடி கதவை துறடி தான் அவருடைய கதை. அதுலேயே அவர் இன்னும் ஃபீலிங்லேயே இருந்தார். மாமா என்ன இந்த பையன் இப்படி இருக்கிறானே, திருந்தவே மாட்றானே அப்படின்னு தான் சொல்லுவார். நீ பார்த்துக்கோமா பார்த்துக்கோமா அப்படின்னு தான் என்கிட்ட பேசுவார். பிள்ளைங்கள்ட்டையும் சொல்லுவார். சோஃபியா பேத்திக்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவார். பேரனுங்களையும் அவனுங்களும் நல்லா தாத்தாவை தூக்கி தூக்கி எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டதும் அவனுங்களும் தான். குழந்தைங்க சின்ன வயசாக இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க தான் அவனுங்க. அப்போ இருந்தாலும் தூக்குவானுங்க. தூக்கி லுங்கி மாற்றுறது, டாய்லெட் கூப்பிட்டு போகிறது எல்லாமே அவனுங்களும் அவரும் சேர்ந்து செய்வாங்க. அவர் இல்லாத நேரம் பிள்ளைங்க வந்து செய்வாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, அதெல்லாம் நினச்சி எல்லாம் அழுதுட்டு ரொம்ப இன்னும் கூட ஐயோ இப்போ நினச்சாலும் நான் அழுதுருவேன். வீடியோவில் அழுகக்கூடாதுன்ட்டு பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கிறேன் நான். எல்லோரும் அழுகுறாங்க, வீடியோவாக இருந்தால் கூட பரவாயில்லன்ட்டு நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிடுவேன் நான். 10 வருஷம் ஆகுது இப்போ. 10 எத்தனை வருஷம் ஆகுதுப்பா? 2007 7 மே மாதம், 5வது மே மாதம் இறந்தாங்க தாத்தா.
7.
2007னா 2017, 10 வருஷம்.
17.
15
17 வருஷம் ஆகுது.
17 வருஷம் ஆச்சு. ஆனாலும் அவரை வந்து இன்னும் கூட எங்களாலலாம் மறக்க முடியாது. என் வீட்டுக்காரரை கூட ஓரளவுக்கு ஒரு நேரம் ஆச்சு. ஏன்னா அவர் கொடுத்த தொல்லைகள்லாம் அப்படியே மனசுக்குள்ளே டெய்லி ஓடிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது அவர் கொடுத்த தொல்லையெல்லாம். அதுக்கப்புறம் கொடுத்த தொல்லையெல்லாம் இன்னும் கூட சொல்லுவேன் நான்.
அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அவரை தூக்கிட்டு வந்து எங்கள் மாமனாரை எங்கள் வீட்டில் படுக்க வச்சோமா, இவர் குடிச்சு கிடிச்சு முடிச்சு வந்து அவர் பக்கத்தில் படுத்துருக்கிறாரு. எல்லாரும் கத்துனாங்க, ஏன் ஜான் இப்படி பண்ணுற, எந்திரி எந்திரி எந்திரினா எங்கே எந்திரிக்கவே இல்லை, படுத்து தூங்குறாரு அவர் பக்கத்தில் படுத்து. அந்த அளவுக்கு மோசமாக அப்போ இருந்தார். அது எல்லாத்தையும் தாண்டி நான் அவ்வளோத்தையும் அன்னைக்கு மறுநாள் என்ன பண்ணணும், அவரை எடுக்கிறதுக்கு கல்லறைக்கு கொண்டு போகணும், வைக்கணும், மாசு வைக்கணும், கோயிலில் சர்ச்சுக்கு கொண்டு போய் இவ்வளோ விஷயம் இருக்குது. எல்லாத்தையும் எனக்கு வேண்டியவங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்சாங்க, வந்து கூட இருந்தாங்க.
எதுவுமே அப்பா செய்யல.
அப்பா எதையுமே செய்யலை.
ஒண்ணு கூட செய்யல அப்பா.
தாத்தா அவங்க அப்பா இறந்ததுக்கு அவர் உருப்படியாக ஒன்று கூட செய்யவே இல்லை. அப்படியே எனக்கு நான் குடிக்க வேண்டியது வந்து உட்காந்துக்கிற வேண்டியது, குடிக்க வேண்டியது அதே பண்ணிட்டு அப்படியே காலத்தை அந்த நாள் ஓட்டினார். நாங்கள் எல்லாம் கடந்து பாடாத பாடுபட்டு அவருக்கு நல்லா செய்யணும் எல்லாமே அப்படின்னு. அதோட அப்புறமா ஈவினிங் என்ன பண்ணோம், கல்லறைக்கு கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு நாங்கள் சர்ச்சுக்கு கொண்டு போயிட்டோம். எல்லா சடங்கெல்லாம் முடிச்சுட்டு சர்ச்சுக்கு கொண்டு போயிட்டு அங்கேருந்து கல்லறைக்கு கொண்டு போயாச்சு. முடிச்சுட்டு எல்லாம் வந்து அதோட சாப்பாடு நாங்கள் அப்போவும் நைட்டு எங்கள் ரிலேஷன் எல்லாருக்கும் சமையல் செஞ்சு போடணும். அது தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி சமைச்சாச்சு நைட்டு. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே சமையல் வெறும் இந்த ரசம் வச்சு கொஞ்சோண்டு சாம்பார் வச்சு அப்படி தானே சாப்பிடணும் அன்னைக்கு. அதுவும் அந்த புது வீட்டில் தான் கிரகப்பிரவேசமும் அதில் தான் நடந்துச்சு, இதனுடைய சடங்கும் அதில் தான் நடந்துச்சு. எல்லாத்தையும் நடத்திட்டு முடிச்சாச்சு அன்னைக்கு. அதோட அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான்.
ஓகே.
பாய்.
பாய்.